எதனால் மருமகன் வானம் ஆரம்பிக்க போகிறாரு ராக்கெட் தொழில் மையம். அரசாங்க செலவுலேயே இந்த 900 கோடியில் ஒரு ராக்கெட் தளத்தை இதில் திறந்துடுவோம், மக்கள் வரி பணத்தில் வச்சுட்டு நம்ம சம்பாதிச்சிடலான்ட்டு இவர்களுக்காகவே ராக்கெட்டு தொழில்நுட்பத்தை, ராக்கெட்டு ஏவும் மையத்தை தூத்துக்குடியில் தொடங்கிட்டார் முதல்ல. இதெல்லாம் விஜய் வந்து அந்த ஓட்டுக்களை பிரிக்கணும், கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கணும், இளைஞர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கணும். நீங்கள் பாருங்கள், இந்த இது மட்டும் ஒழுங்காக விழுந்தா விசிகா காலி, விசிகாவில் இருக்கிற அத்தனை இளைஞர்களும் விஜய்க்கு ஓட்டு போட்டுடும். அதனால் விஜய் வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கிறது, இந்த ஓட்டை பிரிக்கணும், அப்போ தான் இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரும். எது சரியான எதிர்கட்சி இல்லை. ஒருத்தர் லண்டனுக்கு போயிட்டார், இன்னொருத்தர் மேக்கப்பை பற்றி இவர் பேசலாமா? பொய்யான மேக்கப் போட்டால் ரொம்ப நாள் ஈடுபடாதான். உங்களுக்கு ஈடுபடுதே? விக்கு வச்சுருக்கீங்களே, அது விக்கு, இது விக்கு, இது விக்கா உண்மையான முடியான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு திறமையாக விக்கு வச்சுருக்கீங்களே, பொய்யான மேக்கப் போட்டு நீங்கள் ஏமாத்து. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் செய்தி அலசல், என்ன முக்கியமான செய்திகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி, உலக மகா கோடீஸ்வரர்கள் வரிசையில் ஸ்டாலின் குடும்பம் சேர்ந்தது. அதுதான் உங்கள் எல்லோருக்குமே தெரியாத ஒரு செய்தி. உலக மகா கோடீஸ்வரர், அதாவது அம்பானி, அதானி அவர்களையும் மிஞ்சி மிகப்பெரிய முதலீட்டை செய்திருக்கிறது ஸ்டாலின் குடும்பம். அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது அம்பானி அதானியும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். ஆனால் உலகத்தில் போட்டி போட்டிங்கன்னா அம்பானி அதானி கிட்டக்க போக முடியாது. உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் யாருன்னா எலான் மஸ்க் அப்படிங்கிற இவர் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர். டெஸ்லான்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதனுடைய ஓனர் அவர். ட்விட்டர் அதனுடைய ஓனர். இப்போ வந்துக்கிட்டு புது தொழிலெலாம் ஆரம்பிச்சிருக்கார். அவருடைய கனவு, அவருடைய சொத்தின் மதிப்பு 25 லட்சம் கோடி. உலகத்திலேயே முதல் பணக்காரர் அவர் தான். அவர் இந்த 25 லட்சம் கோடியை வச்சுட்டு என்ன பண்ணாருன்னா, அடுத்த பிஸ்னஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணார், எலான் மஸ்க் இங்கேருந்து எல்லாருமே இப்போ ஃப்ளைட்டில் தானே போகிறோம், விமானத்தில் தானே போகிறோம். இப்போ அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து போகணும்னா விமானத்தில் போனால் 20 மணி நேரம் பயணம் பண்ணணும்.
விமானம் மிஞ்சி மிஞ்சி போனால் இது 900 கிலோமீட்டர் வேகத்தில் போகும், இல்லை 1000 கிலோமீட்டர். இப்போ இதெல்லாம் அமெரிக்காலெலாம் பார்த்திங்கன்னா வாஷிங்டன் இங்கேருந்து 12,000 கிலோமீட்டர். அதுவும் டைரெக்டாக ஃப்ளைட் இல்லை, இங்கேருந்து துபாய்க்கு போவாங்க, மாற்றி ஏறுவாங்க, இது மாதிரி பல விமானம் மாறி போகணும். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் 18 மணி நேரத்துலேருந்து 20 மணி நேரம் போகணும். ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையிலையும் பயணம் இப்படி தான். எலான் மஸ்க் என்ன பண்ணார், விமானத்தில் போய்கிட்டே நம்ம இவ்வளவு நாளாக பயணம் பண்ணுறோமே, 20 மணி நேரம் ஆகுது, ஏன் ராக்கெட் பயணத்தை உருவாக்கக்கூடாது? விண்வெளி ஆராய்ச்சிக்கு தானே ராக்கெட் போவோம், ராக்கெட்டில் பயணிகள் ராக்கெட் ஆக்கிட்டால் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டார். ரொம்ப அப்போ தான் சமீபத்தில். நான் பணம் கொட்டி கிடக்கு, உலகத்திலே ஃபஸ்ட்டு பணக்காரர், 25 லட்சம் கோடி, அவர் எவ்வளோ நாளும் போடலாம். ஆமாம், என்ன முடிவு பண்ணார், இந்த ராக்கெட் பயணத்தை ஆரம்பிப்போம், ராக்கெட்டில் பயணிகளை அப்படி பயணிச்சிட்டாங்கன்னா அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் வந்துடலாம். அப்போ பெரிய பணக்காரவங்கெல்லாம் ராக்கெட்டில் வந்துடுவாங்க. ஆனால் இதை ஆரம்பிக்கிறோம்னா என்னென்னா, செயற்கைக்கோள்லாம் நாடுகள் வெளியில் விட்டுருக்கு. அப்போ ஒரு பெரிய நாட்டோட அமெரிக்கா தான் அதிக செயற்கைக்கோள்களை விட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அமெரிக்காவுடைய ஆளுங்கட்சி நமக்கு சப்போர்ட்டுக்கு இருந்தால் தானே இந்த தொழிலை ஆரம்பிக்க முடியும்னு ரொம்ப விவரமாக என்ன பண்ணார், இந்த எலெக்ஷன் வரும்போது ட்ரம்ப்புக்கு போய் சப்போர்ட் பண்ணார். ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை நான் ஜெயிக்க வச்சு காமிக்கிறேன். ட்ரம்ப்பு பார்த்தாரு, நம்ம பெரிய அரசியல்வாதி, இவன் பெரிய பணக்காரன், இவன் எப்படி நம்மளை ஜெயிக்க வைக்க முடியும்னா, தேர்தல் நேரத்தில் இதை பூரா சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள் இதிலெல்லாம் கோடிக்கணக்கில் கொட்டி ட்ரம்ப்புக்கு ஆதரவாக அத்தனை பிரச்சாரங்களையும் சமூக வலைதளங்களில் பெருசாக பண்ணி மற்ற விஷயங்களெல்லாம் எப்படி எப்படி பிரச்சாரம் பண்ணணுங்கிற யுக்திகளெல்லாம் புதுமையாக கொடுத்தார். ட்ரம்ப்பே அசந்து போயிட்டார். ட்ரம்ப்போடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் எலான் மஸ்க். ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, அப்போ வந்த உடனே என்னுடைய முக்கியமான ஆலோசகராக அவரை போடுறேன்னு அவர் ஒரு முக்கியமான ஆலோசகர் பதவி கொடுத்துட்டார். நல்லா பிளான் போட்டு திட்டம் போட்டு ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியை அமெரிக்க ஜனாதிபதியை கைக்குள்ளே வச்சுட்டார். இப்போ அடுத்து என்ன சொல்லிட்டார், எனது அடுத்த பயணம் விண்வெளி பயணம், ராக்கெட்டில் பயணிகளை வெளியே பயணிக்க வைக்கிறது தான் என்னுடைய பயணம். மிக குறுகிய நேரத்தில் 1 மணி நேரம் தான், எந்த உலகத்தில் நீங்கள் எங்கே போகிறதுனாலும் 1 மணி நேரம் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டார். அந்த ஐடியாவை செய்ய போகிறேன் அப்படின்னு பண்ணிட்டார். அந்த விண்வெளி தொழில்நுட்பம் அதுக்கு ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு பேர் வச்சுட்டார். ஸ்பேஸ் எக்ஸ் ஆரம்ப கட்ட பணிகள் ஆரம்பிச்சிருச்சு. லட்சக்கணக்கான பணத்தை முதலீடு செய்கிறாங்க. அம்பானியும் அது அரண்டு போயிட்டார். இவர்கிட்டலாம் நம்ம போய் எப்படி நிற்கிறது, அவ்வளவுக்கு பணம் இல்லையே. அதானி பார்த்தாரு, இவங்ககிட்டலாம் நம்மளால் எப்படி போட்டி போட முடியும் அப்படின்ட்டு அவங்களும் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பணம் இல்லை.
எத்தனை நூற்றுக்கணக்கான தொழில்களை பண்ணுறாங்க அவங்க ரெண்டு பேரும், அம்பானியும் அதானியும். அவர்களால் கூட எலன் மாஸ்கிடம் போட்டியிட முடியவில்லை. அந்த விண்வெளி பயண இது வந்து தொழில்நுட்பம் நமக்கு முடியாது அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் இந்தியாவில் உன்னுடன் போட்டி போட நான் தயார் அப்படின்ட்டாங்க எலான் மாஸ்க் கூட. எலான் மாஸ்க்கு யார் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே சொன்னாங்க, இந்தியாவில் தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்குது, அங்கே இருப்பவர் ஒருவர் இதே விண்வெளி இருந்த மையத்தை வானம் அப்படிங்கிற பேரில் திறந்துட்டாங்கங்கிறாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் யார் அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன தொழில் பண்ணுறாருன்னு கேட்குறாரு எலான் மாஸ்க். அவர் தொழிலே பண்ணல, அரசியல்வாதி. அரசியல்வாதி இத்தனை லட்சம் கோடி சம்பாதிக்க முடியுமா? எந்த நாட்டிலும் சாத்தியம் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சாத்தியம் இல்லை? சொன்னவர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் அது சாத்தியம் அப்படின்னா தமிழ்நாடு இந்திய அரசாங்கம், தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் தானே, இந்திய அரசாங்கம் எப்படி இதை இது பண்ணுறாங்க? ஒரு அரசியல்வாதிக்கு இத்தனை லட்சம் கோடி வந்ததுன்னு கேள்வி கேட்குறது இல்லையா? இல்லை இல்லை, இந்திய அரசாங்கத்துக்கு அவங்களுக்கு ஒரு 23 MP இருக்குது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு 23 MP support பண்ணுங்கன்னு மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து எல்லோரும் அவருக்கு ஆதரவு கரம் நீட்டுறாங்க. இல்லைன்னா அவங்களுடைய உதவி இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு உலக ரீதியான தொழிலை பண்ண முடியுமா அப்படின்னு அவரே அதிசயப்பட்டு போயிட்டாராம். அரசியலில் இப்படி ஒரு கோடீஸ்வரர்களா அப்படின்னு. சபரீசன் பேரில், சபரீசன் தான் இதை ஆரம்பிச்சிருக்கார். யார் பேரில்? பினாமி பேரில். அவருடைய சகோதரர் ஹரிஹரன், அவர் பேரில் சபரீசன் வானம்ங்கிற இந்த தொழில்நுட்பத்தை, விண்வெளி தொழில்நுட்பத்தை ஆரம்பித்து விட்டார். விழாவில் யார் இதில் யார் வந்து உங்களுக்கு அட்வைசரு, வழிகாட்டி அப்படின்னா முன்னாள் ISRO chairman. ISROனா Indian space research organisation, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் சேர்மனாக இருந்தவர். அவர் அந்த காங்கிரஸ்காரன் பிடிச்சி உளவு பார்த்தாருன்னு சொல்லி ஜெயிலில் போட்டு தொலைஞ்சிட்டாங்க. தேச துரோகி இந்த காங்கிரஸ்காரன். கடைசி அவர் விடுதலை ஆகி வெளியில் வந்தார். நிறைய நாள் ஜெயிலில் இருந்து மிகப்பெரிய திறமைசாலி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், பேர் நம்பி நாராயணன். அவரை போய் பிடிச்சிட்டாரு சபரீசன். எங்கள் இதுக்கு நீங்கள் தான் அட்வைசர், கோடிக்கணக்கை வாங்கிக்கோங்க. அவரும் சரி அப்படின்ட்டு வானம் அப்படிங்கிற அந்த இதை வந்து துவக்க விழாவெல்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க. இந்த நம்பி நாராயணன் இவருடைய உண்மை கதை வந்து படமாக வந்தது. அதில் நம்ம தமிழில் நடித்த நடிகர் மாதவன் அவர் தான் அந்த நம்பி நாராயணன் ரோலில் நடித்தார். அதனால் இவங்க மாதவனை போய் பிடிச்சிட்டாங்க. ஏன்னா நீ அவரை நடித்த, அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஆலோசனை வாங்கி கொடுக்கணுன்னு மாதவன் அவர்கிட்ட சொல்லி இவர்களை நம்ம ஆலோசகராக சேர்த்துட்டாங்க. வானம் அப்படிங்கிற ராக்கெட் தொழில்நுட்பம் தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. stalin எப்படின்னா குடும்பம் அரசியல் கருணாநிதி காலத்திலேருந்து ஒன்று அப்படி தானே அவங்க ஆரம்பத்திலேருந்து நடத்திட்டு வராங்க. பையன் பேரில் நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு அங்கே துபாயில் தொடங்கி பையனை வந்து ஒரு டைரக்டராக போட்டு, அப்புறம் இப்போ பையன் மந்திரியாக போகிறாருன்னு அவரை ராஜினாமா செய்ய சொல்லி அன்பில் மகேஷை போட்டு வச்சுட்டு அந்த தொழில் அந்த அந்த கம்பெனிக்கு இப்போ 1000 கோடியில் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட வச்சார். annamalai கூட கொடுத்தார். கொடுத்துட்டு அதோட annamalai அந்த பக்கமே திரும்பி பார்க்கல. இந்த குற்றச்சாட்டெல்லாம் annamalai ஆதாரத்தோடு கொடுத்தார். அதுக்கப்புறம் annamalai கருணாநிதி சமாதிக்கு போய் வளைய வச்சுட்டு அப்படியே போயிட்டார். அப்போ குடும்பத்தை வந்து அரசியலுக்கும் குடும்பத்துக்கும் வியாபாரத்தை உருவாக்குறார் stalin. அதனால தான் அந்த நோபல் ஸ்டீல். அதே மாதிரி மருமகன் இதை ஆரம்பிக்க போகிறாரு வானம் ராக்கெட்டு தொழில்நுட்பம்னு ஒன்று. இங்கே ஒரு ராக்கெட் தளத்தைய கிட்டத்தட்ட 900 கோடி செலவில் ராக்கெட் மையத்தை தூத்துக்குடியில் ஏற்கனவே திறந்துட்டார் stalin. எதனால் மருமகன் வானம் ஆரம்பிக்க போகிறாரு ராக்கெட் தொழில் மையம், அரசாங்க செலவில் இந்த 900 கோடியில் ஒரு ராக்கெட் தளத்தை இதில் திறந்துடுவோம், மக்கள் வரி பணத்தில் வச்சுட்டு நம்ம சம்பாதிச்சிடலான்ட்டு இவர்களுக்காகவே ராக்கெட்டு தொழில்நுட்பத்தை ராக்கெட்டு ஏவும் மையத்தை தூத்துக்குடியில் தொடங்கிட்டார் முதல்ல. இதெல்லாம் ரகசியமாக செஞ்சுருக்காங்க. இப்போ வானம்னு ஆரம்பித்த உடனே தான் இந்த அளவுக்கு வெளியில் வருது இந்த ரகசியமெல்லாம். சரி, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா, பிடிஆர் சொன்னார் 2 வருஷத்தில் 2 பேரும் சேர்ந்து 30,000 கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னு. அது அவர் பிடிஆர் வந்து தப்பாக சொல்லிட்டார். 30,000 கோடியிலெல்லாம் வந்துக்கிட்டு ராக்கெட்டு தொழில்நுட்பத்தை உருவாக்க முடியாது. 25 லட்சம் கோடி வச்சுருந்த ஆலன் மாஸ்கால தான் முடியும் அப்படின்னா, இவர்களிடம் வெறும் 30,000 கோடி இல்லை, பல லட்சம் கோடியை சம்பாதிச்சிருக்காங்க இந்த குடும்பம். இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மோடி அரசாங்கம், அதுதான் மிகப்பெரியது. நீங்களும் நானும் ஒரு வீடு கட்டினா இன்கம் டேக்ஸில் வந்து இன்ச் டேப் வச்சு அளக்குறான். எப்படிடா உங்களுக்கு இவ்வளவு பணம் வந்தது, இந்த வீடு வாங்க பணம் வந்தது சோர்ஸு கொடுன்னு கேட்குறான். வீடை அட்டாச் பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் அரசியல்வாதிகள் இத்தனை ஆயிரம் கோடி இத்தனை லட்சம் கோடியில் விண்வெளியை மையத்தை தொழில்நுட்பத்தை உருவாக்குனா நம்ம நாட்டில் இன்கம் டேக்ஸ்னு ஒன்று இல்லையே. அரசியல்வாதிக்கு என்ன தொழில், இவங்களுக்கு என்ன தொழில்? ஜி ஸ்கொயர்னு வச்சாங்க, அதில் அவள் எவ்வளோ சம்பாதிச்சிருக்க முடியும்? இது இப்போ லட்சக்கணக்கான கோடி எங்கேருந்து வந்தது? இன்கம் டேக்ஸ் கேட்பானா?
நிச்சயம் கேட்க மாட்டான். சட்டவிரோத பணப்பரிமாற்றம்னு சொல்லி கேட்க சொல்லுங்கள் ஈடியை. எப்படிலாம் உனக்கு இவ்வளோ வந்தது? வானம்னு ஒரு விண்வெளி இதை தொழில்நுட்பத்தை உருவாக்கி இருக்கீங்களே, அலான் மாஸ்க் உலக மகா கோடீஸ்வரருக்கு இணையாக எப்படியா பணம் வந்ததுன்னு கேட்க சொல்லுங்கள் ஈடியில். கேட்க மாட்டான். இன்னும் சொல்லப்போனால் இதை ஆரம்பித்து வைக்கிறதுக்கு மோடி அமித்ஷா வந்து ஆரம்பித்து வச்சாலும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 23 எம்பி, நீ என்ன வேணாலும் பண்ணு, நாட்டை கொள்ளையடி, என்ன வேணாலும் பண்ணு. அலான் மாஸ்க்கு வந்து பேசினார், என்ன உலகத்திலே இது எங்கேயும் இல்லையே, எங்களை மாதிரி ஒரு மிகப்பெரிய டெஸ்லான்னு ஒரு கம்பெனி, கார் கம்பெனி, அந்த டெஸ்லாவோட ஓனரு அலன் மாஸ்க், அதில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி சம்பாதிச்சார். அதுக்கப்புறம் எக்ஸ் வலைதளம் ட்விட்டர் அதை வாங்கினார், அதில் லட்சக்கணக்கான கோடி. இப்படி பல தொழில்களை ஆரம்பித்து லட்சக்கணக்கான கோடி சம்பாதித்த எலன் மாஸ்க் செய்யும் வேலையை ஒரு தொழிலும் இல்லாமல் வெறும் அரசியலையே தொழிலாக வைத்து கொண்டிருக்கும் ஸ்டாலின் குடும்பம் அவங்களுக்கு போட்டியாக போகிறாங்கங்கிறது தான் அந்த வானம் அப்படிங்கிறது தொடர்ந்ததோட இது. இவர் அம்பானி குடும்பத்தை எடுங்க, அவங்க அப்பாவே கோடீஸ்வரர், இத்தனை ஆண்டுகளாக கோடீஸ்வரங்களாக இருக்காங்க, அவங்களால் ஆரம்பிக்க முடியாத தொழில். அதானி அவங்களால் ஆரம்பிக்க முடியாத தொழில். இங்கே ஒரு அரசியல் குடும்பம் ஆரம்பித்திருக்கிறதுனா இது என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம வாழ்கிறது ஜனநாயக நாடா? இங்கே எத்தனையோ இது இருக்குது, கேள்வி கேட்பதற்கு எத்தனையோ ஏஜென்சி இருக்குது, யாருமே ஒன்றும் பண்ண முடியலையே. அதனால் பெருமையாக சொல்லிக்கொள்வோம் நாம். எங்கள் மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கும் அரசியல்வாதிகள் உலகமாக கோடீஸ்வரராகி மிகப்பெரிய சாதனை படைத்து விட்டார்கள். மிகப்பெரிய உலகமாக கோடீஸ்வரரோடு போட்டி போடும் அளவிற்கு நாட்டை கொள்ளையடித்திருக்கிறார்கள். நாங்கள் அவருக்குத்தான் ஓட்டு போடுவோம். ஏன்னா இதையே வாங்கிக்கிறாங்க, ராக்கெட்டை இதையே ஆரம்பிக்கிறாங்கன்னா தமிழ்நாடு வாக்காளர்கள் எவ்வளோ என்ன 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 பிச்சை காசு 5, 10,000 20,000 1 லட்சம் கூட கொடுப்பாங்களே. அவங்களுக்கு என்ன, இங்கே ஆட்சியில் இருந்தால் தான் இந்த மாதிரி தொழில் பண்ண முடியும். 1 லட்சம் கூட கொடு ஒரு ஆளுக்கு ஓட்டுக்கு அப்படின்னு அவங்களுக்கு வந்துடுமே. அப்போ இவர்களை எப்படி அழிக்க முடியும்? இவ்வளோ பெரிய உலகமாக பணக்காரர்கள் விட்ட இவர்களை நாம் எப்படி அழிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வேதனை தரும் செய்தி. இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு மத்திய அரசாங்கம் இருக்குன்னா இவ்வளவு பெரிய தொழிலை எப்படி சம்பாதிச்சிங்கிற கேள்வியை கேட்க முடியாத ஒரு மத்திய அரசாங்கம் இருப்பது அதைவிட கேவலம் இந்த ஜனநாயக நாட்டிற்கு. அதனால் தமிழர்கள் என்ன சாதனை படைத்தார்கள் அப்படிங்கிறது இனி யாரும் கேட்க முடியாது. உலகமாக கோடீஸ்வரனோடய போட்டி போட வேண்டாம், என் அரசியல்வாதி நாட்டை கொள்ளையடித்து அவனோட போய் போட்டி போட்டாங்க அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்வதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற வேதனையான கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய வேண்டும். அடுத்த ஒரு செய்தி, விஜய் பற்றிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் இப்போ மாநாடு வச்சார்ல, அந்த மாநாட்டில் யார் யார் கலந்துக்கிட்டான், அவங்க பேர் என்ன, என்ன அட்ரஸ்ஸு, இதையெல்லாம் stalin உளவுத்துறையை கூப்பிட்டு எனக்கு எடுத்து கொடுங்கிறார். உடனே உளவுத்துறை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சொல்லி, உங்கள் ஊர் போலீஸ் சரகத்தில் எவன் மதிய மாநாடுக்கு வந்தான், யார் வண்டியை பிடிச்சா, எத்தனை பேர் வந்தான், லிஸ்ட்டு, அவன் வீட்டு அட்ரஸ்ஸு, அவனை பற்றின டீட்டெயில் எல்லா லிஸ்ட்டையும் கொடுங்கன்னு சொல்லி உளவுத்துறை எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. விஜயை தலைப்பிச்சுக்கிட்டு இருப்பார். ஏன்னா ஒரு பெரிய அறிவாளி இல்லை, அவர் அரசியல் ஆலோசகராக அறிவாளிகளை வச்சுருக்கார். அந்த அறிவாளிகள் இவருக்கு சொல்லியிருக்கணுமே, ஏன் உளவுத்துறை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லணுமே. இவருக்கும் இது கிடையாது, யோசிக்கும் சக்தி கிடையாது, அவங்க ஆலோசகர்களுக்கும் தெரியாது. ஏன்னா கருணாநிதி அரசியலாக கேட்குறதுக்கு இவங்கெல்லாம் அந்த கிட்டக்கே நிற்க முடியாது. கருணாநிதி அரசியலை தான் இன்றைக்கி stalin பண்ணிக்கிட்டு இருக்கார். இவருக்கு சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் திமுகவை அழிக்கணும், திமுகவை பதவி விட்டு அழகணுங்கிறதுக்காக இவர் ஓட்டை பிரித்தா தான் அது நடக்குங்கிறதுக்காக அவருக்கு நம்ம அட்வைஸை சொல்லலை, நம்ம வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசுவோம். எடுத்தாலும் எடுத்துக்கொள்ளட்டும், இல்லைன்னா அவருடைய இஷ்டம். இது ஏன் எடுக்கிறாங்க திமுக அப்படின்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு தெரியும், நான் பெருமைக்கு சொல்லலை. கருணாநிதி அரசியலை சிறு வயதிலிருந்து பார்த்தவன், அதனால் எனக்கு தெரியும் இவங்க என்ன பண்ணுவாங்க, என்னென்ன அக்கிரமம் பண்ணுவாங்க. இப்போ கேட்குறாங்க, விஜய் இதுக்கு வந்தவன்லாம் யார், 1 லட்சம் 2 லட்சம் வந்தானா அவனை அமுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அப்படியே அந்த உளவுத்துறை வந்து மாநாட்டுக்கு வந்தவன் ஒவ்வொரு ஊர்லேயும் விஜய் கட்சியில் சேர்ந்தவன் எல்லாத்தையும் சேர்த்துடுங்க வீட்டு அட்ரஸோட. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கேட்டவர் திருந்துனா திருந்தட்டும், அவர் காப்பாற்ற முடிந்தால் காப்பாற்றிக் கொள்ளட்டும். இவங்ககிட்டெல்லாம் அவர் கிட்டக்க போய் நிற்க முடியாது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக அந்த எடப்பாடி கேவலம் எம்ஜிஆர் கட்சியை வச்சுக்கிட்டு அவரோட போய் கூட்டணிக்கு வந்து ஆள் அனுப்புகிறாரு. உங்களுக்கு 80 சீட்டு தரேன், துணை முதலமைச்சர் தரேன், கேட்கலாமா? எம்ஜிஆருங்கிற மாபெரும் சக்தி, இந்த விஜயெல்லாம் அவர் கால் தூசி பெரும முடியுமா? அவங்க போய் கெஞ்சுறாங்க. அதை இப்போ நேற்று பெருமையாக சொல்லிட்டார் விஜய், என்னென்னா அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது. சரியான அடி, நீங்கள் எடப்பாடிக்கு இது மாதிரி தான் அடி கொடுக்கணும், அப்போ தான் அவர் திருந்துவார். அங்கே போய் காலில் விழுகலாமா? ஒரு 10% ஓட்டு வாங்க போகிற ஆள் ஏன் இல்லை 10 to 15% போட்டு வாங்க ஓட்டு போட வாங்க போகிற ஆள் விஜய், நீங்கள் 25% வச்சுக்கிட்டு யார் காலில் போய் விழுகிறீங்க? வெக்கம் இல்லாமல். அதிமுக எடப்பாடி அவங்க கூட்டத்துக்கு தான் சொல்கிறேன், வெக்கமா இல்லையா? யார் காலில் போய் விழுந்தீங்க? இந்தா மூஞ்சி லட்சம் மாதிரி உங்களோட கூட்டணி கிடையாது. 10% ஓட்டு வாங்க போகிற ஆள், 15% ஓட்டு வாங்க போகிற ஆள், என்னமோ தன் வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி கூட்டணி இல்லைன்னா அது காரணமே யார்? நீங்கள் தானே. அதனால் இப்போ திமுக என்ன பண்ணுறாங்க, இந்த டீட்டெயிலாம் எடுக்கிறாங்க. அவர் விஜய்க்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது.
ஏன்னா பார்ட்டியில் இருக்காரா இல்லை தனியாக இருக்காரா என்னன்னு தெரியல. அதனால் பார்ட்டியில் இருந்தாங்கன்னா மிதந்துக்கிட்டு இருப்பாங்க, தெரியாது. அதனால் இப்போ விஜய் இதை எடுக்கிறாங்க. எதுக்காக நான் நம்ம பேசுவோம், இந்த விஜய்க்காக பேசவில்லை. அவர்கள் கேட்டால் அவங்கள காப்பாற்றிக் கொள்ளட்டும். இதுக்கு பேர் கருணாநிதி இதுன்னு பேர், கருணாநிதி பாணி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எம்ஜிஆருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் எம்ஜிஆர் தப்பிச்சார். என்ன பண்ணுவாருன்னா கருணாநிதி இதே தான் அதிமுகக்காரவங்க லிஸ்டெல்லாம் எடுத்தார். ஆனால் அவருக்கு செல்வாக்கு, அபரீதமான செல்வாக்கு இருந்ததுனால நடக்கும். இந்த லிஸ்ட்டை எடுக்கிறது என்னென்னா, அதாவது ஒவ்வொரு போலீஸு சரகத்திலையும் ஒவ்வொரு வீட்லேயும் எந்த அட்ரஸில் இருக்கான் அப்படின்னு முதல்ல லிஸ்ட் எடுத்துருவார் கருணாநிதி. அதுக்கடுத்தது என்ன பண்ணுவார்னா, அவங்க பேருக்கு பூரா கட்சிக்காரனை கூப்பிட்டு, மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு இந்தந்த பேருக்கு ரேஷன் கார்டு எடுக்க சொல்லுவார், இல்லை ஓட்டர் ஐடி இவங்களே பிரிண்ட் பண்ணுவாங்க. இப்போ stalin என்னென்னா, விஜய் கல்யாணம் இதுக்கு மாநாடுக்கு யார் யார் போனாங்களோ, விஜய் கட்சியில் யார் யார் சேர்ந்தாங்களோ அவங்க லிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்க பேரில் ஒரு ஆதார் கார்டு, போலி ஆதார் கார்டை பிரிண்ட்டு பண்ணுவாங்க. அதில் கண்ட ஃபோட்டோ இருக்கும். ஃபோட்டோ தான் ஆதார் கார்டில் மூஞ்சியை பார்த்தா தெரியாதுல்ல. அதை உருவாக்கி போலி ஆதார் கார்டுகளை உருவாக்கி விஜய் கட்சிக்கு மாநாட்டுக்கு வந்த மற்றவங்களுக்கு கூடிய ஓட்டை, கள்ள ஓட்டை காலையில் 7 மணிக்கே போட்டு முடிச்சிடுவாங்க. அப்போ விஜய் ஆளுங்க ரசிகர்கள் போடுற எல்லையில் போய் நின்னானா ஓட்டு இருக்காது. இது ஒரு இது, இதை தான் பண்ண போகிறாங்க. காலையில் 7 மணிக்கு போகலை விஜய் ரசிகர்கள், 7:30 மணிக்கு முடிஞ்சு போச்சு, உங்கள் ஓட்டை பூரா போட்டுருவான். இருப்பது அவங்க ஆட்சி. நீ எங்கே கற்றுனாலும் எலெக்ஷன் அன்றைக்கி போய் கற்றுனாலே அவனும் கண்டுக்க மாட்டான். இது ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த லிஸ்ட்டை எடுத்து வாக்குச்சீட்டிலேருந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவனை பூரா காலி பண்ணிடுவாங்க. அது அப்புறம் முதல்ல கருணாநிதி செஞ்சார், அப்புறம் பிரசாந்த் கிஷோர் தான் பண்ணார். சந்திரபாபு நாயுடு சொன்னார், பிரசாந்த் கிஷோர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அட்வைசராக போனோடனே அந்த தேர்தலில் சந்திரபாபு நாயுடு ஏமாந்துட்டார். அவர் சொன்னார், அவன் டெக்காய்ட்டி திருடன் கொள்ளைக்காரன் இந்த யார் பிரசாந்த் கிஷோரை ஓட்டு எங்கள் தெலுங்கு தேசம் ஆளுங்க ஓட்டு பூரா காணாம் இதில். இந்த வேலையை அங்கே பண்ணார். இப்போ உங்களுக்கு இன்னும் தொடர்பு இருக்குது பிரசாந்த் கிஷோருக்கு. அவர் ஐடியா தான். ஏன்னா stalin உக்கு அவங்க அப்பா ஐடியாவாக இருந்தாலும் அவருக்கு அதெல்லாம் புரியாது, செய்ய தெரியாது. ஸோ பிரசாந்த் கிஷோர் ஐடியாவில் விஜய் ரசிகர்கள் லிஸ்டெல்லாம் எடுத்துட்டு பாதி பேர் இல்லை 60% இதை வாக்குச்சீட்டு இதிலிருந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிடுவாங்க. அன்றைக்கி போய் நிற்பான் விஜய் ஆளுங்கள்லாம், வாக்காளர் இதில் பட்டியலில் இல்லை. annamalai போட்டிக்கிட்ட கோயம்புத்தூரில் இதைத்தானே பண்ணாங்க, வாக்காளர் பட்டியலே இருக்காது பேர். மீதி வாக்காளர் பட்டியலில் இருக்குது. நீங்கள் இருக்கிற இதையும் dmk வந்து கல்லை ஓட்டி 7 மணிக்கு போட்டு போயிடுவான். இப்படி விஜயை கவிழ்ப்பதற்காகத்தான் உளவுத்துறைக்கு ஒரு சொல்லி லிஸ்ட் எடுன்னு கேட்கிறது, விஜயை கவிழ்ப்பதற்காகத்தான்.
இதை புரியும் அளவுக்கு விஜய்க்கு சக்தி கிடையாது. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடிய திறனும் கிடையாது, அரசியல் அனுபவமும் கிடையாது. பெரிய அரசியல் ஆலோசகர்களை வச்சிருக்கிறவனுக்கும் ஒன்றும் தெரியாது. அதனால் விஜய் வந்து சொல்வது நமது கடமை. நம்முடைய எண்ணம் என்னென்னா, திமுகவும் ஒழிக்கணும், விஜய் வந்து அந்த ஓட்டுக்களை பிரிக்கணும், கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கணும், இளைஞர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கணும். நீங்கள் பாருங்கள், இந்த இது மட்டும் ஒழுங்காக இருந்தால் விசிகா காலி. விசிகாவில் இருக்கிற அத்தனை இளைஞர்களும் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க. அதனால் விஜய் வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கிறது, இந்த ஓட்டை பிரிக்கணும், அப்போ தான் இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு. எது சரியான எதிர்கட்சி இல்லை. ஒருத்தர் லண்டனுக்கு போயிட்டார், இன்னொருத்தர் இங்கே உட்காந்துக்கிட்டு அவரை கரப்பாம்பூச்சிங்கிறாங்க, வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு, இப்படி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கூடுமானவரை திமுகவின் ஓட்டை நம்ம பிரிக்கணும். அதற்காகத்தான் அவர்களுக்கு விஜய் விஷயத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற செய்தியை நம்ம பதிவு செய்வோம். விஜய் திறந்த இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு பெரிய இது வேணும், பெரிய திறமை வேணும். அது விஜய்கிட்டெல்லாம் 1% கூட அந்த திறமை இருக்காது. அவ்வளோ பேரை கள்ள ஓட்டு போட கொண்டு வருவான். நீங்கள் அதை தடுத்து நிறுத்தி நீங்கள் முன்னாடி போய் போடுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதனால் இவர் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. மயிலாடுதுறைக்கும் அண்ணா நகருக்கும் 10,000 கள்ள ஓட்டை கருணாநிதி கொண்டு வந்தார். கல்யாண மண்டபத்தில் தங்க வச்சார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கார். அப்போவே ஒரு 2 எழுத்து கொண்ட ஒரு திமுக தலைவர் தான் அவர் எல்லாத்தையுமே செஞ்சார். எம்ஜிஆர் இப்போ ஜேபிஆரை கூப்பிட்டு என்ன அந்த மாதிரி பண்ணுறாங்க, 10,000 ஓட்டு போட்டால் நம்ம தோத்து போயிடுவோமே, நமக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் கள்ள ஓட்டில் ஜெயிச்சிருவானேன்னு சொல்லி ஜேபிஆரை வச்சு நிறைய அதை கவுண்டர் பண்ணார். முடியலை, கள்ள ஓட்டை போட்டு போயிட்டாங்க. கரெக்டாக 7 மணிக்கு எல்லா 8 மணி அப்போ காலை 8 மணிக்கு எல்லா 10,000 ஓட்டு கள்ள ஓட்டும் போட்டு போயிட்டான். திமுக தான் ஜெயிச்சது அப்போ. ஸோ இப்படி குறுக்கு வழியில் ஜெயிக்கிறதுக்கு தான் இந்த கணக்கெல்லாம் எடுப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிறதும் புரியாததும் விஜயோட இஷ்டம், அவருடைய தலைவிதி அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது stalin இன்னைக்கு ஏதாச்சும் உளறி இருக்காரான்னு பார்த்தோம். கொஞ்சம் உளறிக்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயில் இருக்கும் தெருக்களிலே அந்த காலத்தில் நுழைய முடியாதான், கோயில்களையும் நுழைய முடியாதான். இவர்கள் தான் அந்த சமத்துவத்தை கொண்டு வந்து இவர்களெல்லாம் எல்லாரையும் கோயிலில் நுழைய வச்சாங்க, அந்த தெருவுக்குள்ளேயே நடமாட வச்சாங்கன்னு அப்பட்டமான பொய்யை சொல்கிறார். எதுக்கு அப்பட்டமான பொய் சொல்கிறேன்னா, இந்த கூட்டம் தான் கோயிலே இல்லை, கோயிலை இடிங்கிற சொல்கிற கூட்டமாச்சே. எத்தனை கோயிலில் கோர்ட் ஆர்டர் கோர்ட் ஆர்டர்னு சொல்லி இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த காலத்தில் கோயிலே இல்லைன்னு சொன்னார். இந்த ஈவேரா கோயிலில் வேலை பார்த்தாரு. அது ஸ்டாலினுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. கோயிலில் இந்த பூவெல்லாம் பறித்து கொடுக்குற வேலை தான் முதல்ல பார்த்தாருன்னு செய்தி வருது.
நீங்கள்லாம் கோயிலுக்கு எதிரானவங்களாச்சப்பா? கோயில் இருக்கிற இடத்துல நுழைய விட்டாங்கிறீங்க. எந்த காலத்தில் கோயிலில் வந்து நுழைய வச்சீங்க? கோயிலில் நுழைய ஏற்பாடு பண்ணதெல்லாம் வேறவங்க. பசும்பொன் முத்துராமலிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மற்ற ஜாதிக்காரவங்கெல்லாம் உள்ள நுழைய வச்சார். அவங்கெல்லாம் பக்தி உள்ளவங்க, ஆன்மீகம் உள்ளவங்க. நீங்கள் தான் நாசிகராச்சே. நீங்கெல்லாம் போய்கிட்டு எப்படி கோயிலில் நுழைய வச்சிங்கன்னு ஊரை ஏமாத்துறீங்களா? சமத்துவத்தை கொண்டு வந்தாங்களே யார்? செருப்பால் அடிச்ச பிள்ளையார் செருப்பால் அடிச்ச ஈவேரா போய் சமத்துவத்தை கொண்டு வந்தார். ஆப்பட்டமான பொய். அடுத்து சொல்கிறார், எல்லா ஜாதிக்காரர்களையும் அர்ச்சகராக ஆக்குனீங்க, குடிக்காதவன் அர்ச்சகராக்குனீங்களா? போய் பாருங்கள், காமிக்கவா கிராமங்களில் எத்தனை கோயிலில் குடிச்சிட்டு அர்ச்சகராக வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறான்னு பாருங்கள். அது ஒரு சாதனையா? இந்து கடவுள்களை கிளி கேவலப்படுத்தணும், இழிவுபடுத்தணுங்கிறதுக்காகத்தானே நீங்கள் அத்தனை ஜாதியிலும் இது அர்ச்சகர்னு கொண்டு வந்தீங்க. அதை பெருமையாக அவர் சொல்லணுமா? அதுக்கடுத்தது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. இந்த இபிஎஸ்ஸு எங்களெல்லாம் ரொம்ப இது பண்ணுறாரு, அவமதிக்கிறார், எங்களை வந்து எங்களுடைய திட்டங்களை எல்லாம் விமர்சிக்கிறார் அப்படின்ட்டு என்ன சொல்கிறாரு? பொய்யான மேக்கப் போட்டால் ரொம்ப நாள் ஈடுபடாதான்.
பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இடாது.
மேக்கப்பை பற்றி இவர் பேசலாமா? பொய்யான மேக்கப் போட்டால் ரொம்ப நாள் ஈடுபடாதான். உங்களுக்கு ஈடுபடுதே? விக்கு வச்சுருக்கீங்களே, அது விக்கு, இது விக்கு, இது விக்கா உண்மையான முடியான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு திறமையாக விக்கு வச்சுருக்கீங்களே, பொய்யான மேக்கப் போட்டு நீங்கள் ஏமாத்துறீங்களா இல்லையா? இப்போ விக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முகம் எப்படி இருந்தது? பழசெல்லாம் எடுத்து பார்த்தா நம்பவே முடியலையே, இது யார் இப்போ இருக்கிற ஸ்டாலினான்னு கேட்குற அளவுக்கு இருக்க. விக்கு போட்டு ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம். 2 மணி நேரம் முகத்துக்கு டெய்லி ஃபேஷியல் போடுறீங்களே, உங்கள் வீட்டில் வந்து மேக்கப் பண்ணி போட்டுக்கிறாங்களே, காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் சேரில் சாஞ்ச உடனே 2 மணி நேரம் மேக்கப் நடக்குது, அது மேக்கப் தானே? அது உண்மையாகாதுன்னு சொல்கிறீங்களே, உண்மை ஆகிட்டு தானே இருக்குது. அதனால் உதாரணத்தை சொன்னாலும் பொருத்தமாக சொல்லணும். தினமும் மேக்கப் போட்டு கொண்டு இருக்கும் நீங்கள், எம்ஜிஆர் இருந்தாருன்னா அவர் சினிமாவில் நினச்சவர், அவரே உங்களை மாதிரி மேக்கப் போட்டது இல்லையே, விக்கெல்லாம் வச்சது இல்லையே. அவர் தொப்பி வச்சுருந்தார், தொப்பிக்குள்ளே அவருக்கு முடியே இல்லை, முடியே இல்லைன்னாங்க. ஆனால் அவருக்கு தொப்பிக்குள்ளே வழுக்க கிடையாது. நேராக பார்த்தவங்க பல பேர் இருக்காங்க. கமலஹாசனோட சொந்த அண்ணன் கமலஹாசனே ஒரு தொப்பி இல்லாமல் பார்த்துருக்காரு. கமலஹாசன் உயிரோடு இருக்கார், சாருஹாசனும் உயிரோடு இருக்கார். தொப்பி இல்லாமல் பார்த்த எம்ஜிஆர் வந்து வழுக்கையில் இருந்தாரான்னு கேளுங்க. அவர் மறைக்கலை, உங்களை மாதிரி இருக்க இதெல்லாம் போடலை, மேக்கப்பில் அவசியம் இல்லை. காரணம் அவங்கெல்லாம் இயற்கையிலே நல்ல கலரு, நீங்கள் செயற்கையாக கலரை வச்சுக்கிட்டு டெய்லி 2 மணி நேரம் மேக்கப் போட்டு மைக்க இதில் வச்சுட்டு அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து நடந்து வந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் மேக்கப் போட்டால் ஒரு வேடம் கலைந்து விடும்னு சொல்கிறது நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற கருத்தையும் ஸ்டாலினுக்கு பதிலாக சொல்கிறேன். ஏன்னா எடப்பாடிக்கு இதெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, சொல்ல மாட்டார். அதுக்காகத்தான் அப்பப்போ நாங்கள் சொல்லிக்கிறது. bjpக்கும் ஏதாச்சும் தேவைப்பட்டால் நாங்கள் சொல்லிக்கிறது. அங்கேயும் பதில் சொல்ல ஆள் இல்லை. annamalai போனதுக்கப்புறம் இங்கே bjpன்னு ஒன்று இருக்கானே தெரியல. ஏன் அவர் அங்கேருந்துக்கிட்டே அறிக்கை விடலாம்ல, நிறைய அறிக்கை விடுறாருல. கஸ்தூரி கைதுக்கெல்லாம் அங்கிருந்தே கண்டனம் தெரிவிக்கலாம்ல, அது annamalai தெரிவிக்க மாட்டார். ஏன்னா annamalai க்கு உள்ளேயே வந்து பிராமண எதிர்ப்புங்கிறது annamalai மனசுக்குள்ளேயே இருக்குது. பிராமணர்களுக்கு ஆதரவாக அவர் எப்பவும் பேச மாட்டார். ஆனால் பிராமணர்கள் பூரா கண்ணை மூடிட்டு bjpக்கு போடுவாங்க. அதுதான் ஒரு வருத்தமான விஷயம் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.